சார்,
என்னடா போன காரியம் என்னாச்சே?
பெரிய தொந்தரவா போச்சு சார். ஊரெல்லாம் தேடி அலைஞ்சு அந்த ரவுடி ரங்கனை கண்டுபிடிச்சேன் சார்.
அவனை கையோட கூட்டிக்கிட்டு வரதுக்கு என்ன?
அவனுக்கு ரொம்ப முக்கியமான வேலையா, அப்புறமா வந்து பாக்குறேன்னு சொல்லிவிட்டான்.
சரி, நீ உள்ள போய் அப்படி உட்காந்து சலிச்சுக்கோ போ. படா பிரபாவா, கமான் கமான். என்னடா இது, வழக்கம் போல இல்ல, நீ ஒரே குழப்பமா இருக்கிய.
மனசுல கடல் அலமோதுது, அதான் முகத்துல குழப்பம் தெரியுது.
என்னடா விஷயம்?
என் தங்க ஒரு பணக்கார வாலிபனை காதலிக்கிறா.
புத்திசாலி பொண்ணு, பணம் இருக்குல்ல.
ச்சே, என்னடா பெரிய பணம், பணம் இருந்தா போதுமா? ஒழுக்க வேண்டாம். அவன் ஒரு பயங்கர குடிகாரன்.
ஐயோ, சரி போட்ட விடு, இதுக்கு போய் கவலைப்பட்டுக்கிட்டு பேசாம உன் தங்கச்சி கிட்ட விஷயத்தை விளக்கி சொல்லி வேற மாப்பிள்ளையை தேட வேண்டியதுதான்.
எவ்வளவு சாதாரணமா சொல்லிட்டேன். என் தங்க தன் காதலனோட ஆனந்தமா வாழப்போற அந்த நல்ல நாளை ஆவலோட எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கா. இந்த நிலைமையில அவகிட்ட போய், அம்மா நீ ரோஜா செடிக்கு பதியம் வச்ச, அது கள்ளி செடியா வளர்ந்திருக்கு, உன் காதல ஒரு பயங்கர குடிகாரன்னு சொன்னா, my God, அந்த அதிர்ச்சி அவளால தாங்கவே முடியாதுப்பா, தாங்கவே முடியாது.
இது கொஞ்சம் சிக்கலான பிரச்சனை தான். ஆமா, யார் அவன் அந்த பணக்காரன்? ஒரு பணக்காரனா?
எங்க ஆபீஸ் மேனேஜர் மிஸ்டர் அருண்.
அவனா? அவனை பத்தி உனக்கு தெரியாத, பெரிய குடிகாரன் அவன்.
அவன் உனக்கு தெரியுமா?
எனக்கு தெரியாத குடிகாரனே கிடையாது. அவன் அவன் அந்த மருந்து சாப்பிட்ட உடனே நல்ல மருந்துக்கு எங்கிட்ட தானே வரான். இவனும் அடிக்கடி வருவான். நானும் அப்படி பணம் கணம் ஏதாவது வாங்கிப்பேன்.
இந்த குடிப்பழக்கம் அவனுக்கு எப்படி வந்தது?
சத்தியமா நான் சொல்லி கொடுக்கலப்பா.
மடையா, இந்த குடிப்பழக்கம் அவனுக்கு எப்படா வந்தது?
அவன் இயற்கையிலேயே ஒரு சரியான கோழை, ஆனா முரட்டு பிடிவாதக்காரன். அவனுக்கு போய் எப்படியாவது கார் ரேஸ்ல ஜெயிச்சாகணும் அப்படின்னு ஒரு ஆசை வந்துருச்சு. அதுக்கு தைரியம் தேவைன்னா குடிச்சாதான் முடியும்னு எவனோ ஒரு முட்டா பையன் சொல்லி கொடுத்துட்டான். இவனு அதை நிஜம் நம்பிக்கிட்டு டெம்பரரியா குடிக்க ஆரம்பிச்சவன் இப்ப பர்மனண்டாவே குடிச்சுக்கிட்டு இருக்கான். ரிட்டையரே ஆக மாட்டான் போல் இருக்கு. ஆனா ஒண்ணு, பெரிய சாமர்த்தியசாலி பாவன். அவன் குடிக்கிறது என்ன தவிர வேற யாருக்குமே தெரியாது. ஏன், அவன் அப்பாவுக்கும் தெரியாது, அவன் தங்கச்சிக்கு கூட தெரியாது. அவ்வளவு ரகசியமா வச்சிருக்கான்.
பெரிய ரகசியம். குடிகார பயலுக்கு ரகசியம் ஒரு கேடா ரகசியம். சிரஞ்சீவி, என் தங்க விரும்புறவனையே கல்யாணம் செய்துக்கணும், ஆனா அவன் ஒழுக்கமுள்ளவனாவும் இருக்கணும். இந்த தர்ம சங்கடமான நிலைமைக்கு நான் என்னடா செய்வேன்?
ஒண்ணு செய்வோமா? இந்த டாக்டர் ரங்காச்சாரி ட்ரீட்மெண்ட் கொடுப்போமா?
அப்படின்னா
இந்த டாக்டர் ரங்காச்சாரி ஒரு டாக்டர், மத்த டாக்டருங்க மாதிரி ஊசி மருந்து எல்லாம் கொடுத்துக்கிட்டு இருக்க மாட்டாரு. மனோதத்துவ ரீதியிலேயே குணப்படுத்திடுவார். அதே மாதிரிதான் இவன் குடிப்பழக்கத்தை நாம நிறுத்தணும். அதுவும் ஓ மூலியமா தான் நடக்கணும். நீ தாங்குவியா?
என் தங்கையோட நல்வாழ்வுக்காக தலைமையில இடி விழுந்தால் நான் தாங்கிக்கிறேன் சொல்லு.
இப்ப என்னால இடி எல்லாம் போட முடியாது. இப்படி வா, கேளு.
ஐயோ நானா?
வெறும் நடிப்பு நடிப்பு, அவ்வளவுதான்.
சார், நீங்க சொன்ன மாதிரி எல்லா ஏற்பாடும் பண்ணிட்டேன். பார்க்கறதுக்கு தான் விஸ்கி மாதிரி இருக்குமே தவிர உண்மையிலேயே கொக்கோ கோலாவும் சோடாவும் மிக்ஸ் பண்ணி வச்சிருக்கேன்.
கொக்கோ கோலாவும் சோடாவும்.
ஆமாங்க.
ரொம்ப thanks. இப்ப நீ என்ன செய்யற, அருண் வந்துருவான். நான் உன்கிட்ட என்ன சொல்லி கொடுத்தனோ அதை அப்படியே அவன்கிட்ட சொல்லிடணும். எதையும் மிஸ் பண்ணிடக்கூடாது, தெரியுமா? போ.
சார் வந்துட்டார் சார்.
நிப்போ நிப்போ, சீக்கிரம்.
சார், இந்த ரூமுக்கா போறீங்க சார்?
ஆமா, இந்த நேரத்துல இது வழக்கமா என் ரூம் தானே?
ஒரு பழைய கிராக்கி சார், பாட்டிலோட திடீர்னு வந்து உட்கார்ந்துட்டு போக மாட்டேங்கிறா சார்.
அப்படியா?
சார் சார்
வாடா இங்க குள்ள பயில. போன தடவை என் கூட தண்ணி அடிச்சுல நீ சேர்ந்து, இந்த தடவை ஏன்டா தண்ணி போடல சாப்பிடாட?
வேண்டாம் சார், சார் வேண்டாம் சார், வேண்டாம் சார்,
மழையா உலகத்துல என்னடா இருக்கு? எல்லாமே இந்த பாட்டிலையும் கிளாஸ்லையும் தாண்டா இருக்கு. வசதி உள்ளவனுக்கு பணத்துல மயக்கம், வசதி இல்லாதவனுக்கு பசியில மயக்கம்.
சார்
ஆனா இதுல வர்ற மயக்கம் தான்டா வாழ்க்கைக்கு துவக்க. சாப்பிடாட
வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார், வேண்டாம் சார்.
சாப்பிடுறானா? சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு.
குடியார பசங்க.
வெயிட்டர், இவரை தெரியுமா உனக்கு?
நல்லா தெரியும் சார். 5 வருஷமா குடிச்சு குடிச்சு உடம்ப கெடுத்துக்கிறான் பாவி.
5 வருஷமா குடிக்கிறாரா?
ஆமா சார், ஓவரா குடிக்கிறான் சார். இதுவரை ரகசியமா மாடியில குடிச்சுக்கிட்டு இருந்தா இப்போ அதிகமா குடிச்சு அம்பலத்துக்கே வந்துட்டான்.
சிரஞ்சீவி, நீ சொன்ன மாதிரியே 1ஆம் நம்பர் குடிகாரன் பேர் எடுத்துட்டேன். போகாத ஊருக்கு இல்லாத வழியை காட்டி அருணை நம்ப வச்சுட்டேன். இனிமே அடுத்த கட்டம்.
இப்ப அருண் கிட்ட நான் கொஞ்சம் பணம் கேட்டிருக்கேன். அதை குடுக்கறதுக்காக அவன் இங்க வருவான். அவன் முன்னால் நீ என்ன செய்யணும் தெரியுமா?
என்ன நடிக்கிறேன், என் உயிரையே கொடுத்து நடிக்கிறேன்.
சார், யாரோ அருணா உங்களை பார்க்க வந்திருக்காரு சார்.
யாரு அருணா? போய் அவரை வர சொல்லு.
என்ன சிரஞ்சீவி, சௌக்கியமா?
வா வா அருண். சௌக்கியம்.
ரொம்ப பிஸியா?
ஆமா, ரொம்ப பிஸி. ஈரல் வீங்கி போய் தாங்க முடியாத வயிற்று வலி, நரம்பெல்லாம் வெட்டி வெட்டி இழுக்குது. எனக்கு இல்ல, உள்ள ஒரு கேஸ்.
புது கேஸா இருக்கே.
இது புது கேஸ் இல்ல, மது கேஸ்.
என்ன சொல்ற?
அதெல்லாம் சொன்னா உனக்கு புரியாது. சரி, நான் பணம் கேட்டேன், கொண்டு வந்திருக்கேன். எனக்கு செலவு இருக்குது, எடு.
அப்படியா?
ஆ.
இந்த என்ன சிரஞ்சீவி இவ்வளவு பெரிய சத்தம்?
இந்த என்ன சத்தம்? உள்ள வந்து பாரு, போடுவான்.
டாக்டர், டாக்டர், என்னது?
இன்னுமா புரியல? 5 வருஷமா இவன் பாட்டில் பாட்டிலா முழுங்கினான், குடம் குடமா குடிச்சான். அதனால வந்த வெனதான் இது.
குடிச்சா இப்படி எல்லாம் ஆகுமா?
ஆமா அருண், ஆரம்பத்துல சுகமா இருந்த மது இப்ப பயங்கர நோயா மாறிடுச்சு. இனிமே ஆண்டவனால கூட இவனை பிழைக்க வைக்க முடியாது. இன்னும் 6 மாசம் அவ்வளவுதான் அவன் ஜாதகம். அந்த 6 மாசம் இப்படியே தான். ஒரு டாக்டருங்கிற முறையில சொல்றேன், ஒவ்வொரு குடிகாரனுக்கும் கடைசி நிமிஷ வேதனை இப்படிதான் இருக்கும்.
சிரஞ்சீவி, ஒரு குட் நியூஸ். 10 நாளா அருண் பார் பக்கமே போறதில்லை. நான் பட்டபாடு வீண் போகல, அருண் திருந்திட்டான். இந்த நல்ல சமாச்சாரத்தை உன்கிட்ட சொல்லலாம்னு நினைச்சேன், நீயே வந்துட்ட. உன்னுடைய ஐடியா ரொம்ப பிரமாதம்டா.
என்னமோ தெரியல, சில சமயம் நான் கொடுக்கிற ஐடியா கூட நல்லாவே வந்துருது.
கண்ணே கண்ணே,
ஆமா, அருணுக்கு ஏற்பட்டிருக்கிற இந்த மாற்றம் நிலைச்சு நிக்கணுமே.
என்ன சொல்ற நீ?
பொதுவாவே பழக்கம்ங்கிறது மனுஷனுடைய ஆசைக்கும் சூழ்நிலைக்கும் இடையில இருக்கிற உறவுதான். ஏதாவது ஒரு கோணத்துல அறிவு பலவீனப்படுறப்பதான் கெட்ட பழக்கம் தலை தூக்குது. பலவீனம் தான் இதுக்கு தாய், ஆனா பயம்தான் இதுக்கு மருந்து.
பயங்கிற அந்த மருந்து தான் அவருக்கு ஸ்ட்ராங்கா கொடுத்திருக்கமே, இனிமே அவன் குடிய தொடவே மாட்டான்.
நீ நினைக்கிற தப்பு. பயத்தினுடைய அடிப்படையில் ஏற்பட்ட திருத்தம் நிலைக்கணும்னா அந்த பயமும் நீடிக்கணும்.
அப்படின்னா
நீ ஒரு குடிகாரன், கூடிய சீக்கிரமே குடி ஒன்ன கொன்னுட போகுதுங்கிற பயத்துலதான் அவன் திருந்திருக்கான்.
அவனை பயமுறுத்துறதுக்காக தான் நீ நடிச்சிருக்கேங்கிற உண்மை எந்த நிமிஷம் அவனுக்கு தெரியுதோ அந்த நிமிஷமே அவனுக்கு பயம் போயிடும். அவன் மறுபடியும் குடிகாரன் ஆயிடுவான்.
அப்படின்னா நான் எப்பவுமே குடிகாரனா நடிச்சுக்கிட்டு இருக்கணும்னு சொல்றியா?
பயத்தினால ஏற்பட்ட இந்த திருத்தம் மனத்தினால ஏற்பட்ட திருத்தமா மாறி அவன் மனம் இதை நிரந்தரமா ஏத்துக்கணும். அதாவது அவனுக்கு will power வரணும். அது வரைக்கும் நீ குடிகாரனா நடிச்சுதான் ஆகணும். குறைஞ்சது இன்னும் 6 மாசத்துக்காவது குடிகாரங்கிற பட்டத்தை நீ சுமந்துதான் தீரணும். வேற வழியே இல்லை.
ஓகே, சொந்த ரத்தம் சுகமா இருக்கிறதுக்காக நான் எந்த பத்தியமும் இருக்க தயார்.
என்ன இது, என்னமோ பேசணும்னு என்ன வர சொல்லிட்டு உம்மனை உட்கார்ந்துருக்கீங்களா?
ஒண்ணும் இல்ல சாந்தி, அது வந்து
உங்க குழப்பம் எனக்கு புரியுது, கவலைப்படாதீங்க. நம்ம காதல் இருந்து கல்யாணம் வரைக்கும் எல்லாத்தையும் எங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டேன்.
ஐயோ, நான் தான் உன் காதலன்னு உங்க அண்ணன் கிட்ட சொல்லிட்டியா?
இல்ல, உங்க பேரை மட்டும் சொல்லல. நீங்க பர்மிஷன் கொடுத்தா சொல்லிடுறேன்.
வேண்டாம் சாந்தி, இப்போதைக்கு என் பேரை சொல்லாம இருக்கிறதா நல்லது.
ஏன் அப்படி சொல்றீங்க?
எனக்கு கல்யாண வயசுல ஒரு தங்கை இருக்கா, அவ பேர் நிர்மலா. அவ உன் அண்ணனை தான் காதலிக்கிறா.
அப்படியா?
ஆமா, நாம ரெண்டு பேரும் எப்படியோ அப்படியே தான் அவங்களும். முதல்ல அவங்க ரெண்டு பேருடைய கல்யாணத்தை முடிக்கணும்.
கரெக்ட், முடிச்சிருவா. ஏன் முடிஞ்சு போச்சேன்னு வச்சீங்களே. நாளைக்கு காலையில நம்ம வீட்டுக்கு மாப்பிள்ளை பாக்குறது வாங்க, மத்ததெல்லாம் நான் கவனிச்சுக்கிறேன்.
தங்கச்சி, பொழுது விடிய போற நேரத்துல உனக்கு ஒரு புது வாழ்க்கை உதயமாக போகுது. பிறந்த வீட்டுக்கு ஒரு வணக்கம், புகுந்த வீட்டுக்கு ஒரு துவக்கம். திருமணங்கிறதுக்கே இதுதாம்மா பொருள். நம்ம அப்பா தாத்தாலாம் பெரிய லட்சாதிபதிகளா இல்லாட்டி போனாலும் இந்த பகுதியிலேயே அவங்கதான் ரொம்ப கௌரவமானவங்க. இந்த தட்டுல இருக்க நகைகள்லாம் பரம்பரை பரம்பரையா அவங்க நமக்கு கொடுத்துட்டு போன சொத்து. இனிமே இதெல்லாம் உனக்கு தாம்மா சொந்தம். அம்மா நிர்மலா, இந்த நகைகளை பார்க்கும் போதெல்லாம் நாம ஒரு கௌரவமான குடும்பத்துல பிறந்தோம் அப்படிங்கிற ஞாபகம் மனசுல இருக்கணும்.